வணக்கம் நண்பர்களே, எதிரிகளுடைய குலமே நாசம் செய்யும் ரகசியத்தை சொல்கிறேன். இதற்கு தலச்சாம் பையனோட தொப்புள் கொடி, தீட்டு சீலை, இது இரண்டும் எடுத்து ஒரு செப்பு தகட்டில் காட்டேரி சக்கரம் வரைந்து யார் எதிரியோ அவங்களுடைய பெயர் அதில் எழுதி அதனுள் இதை வைத்து சுருட்டி தெற்கு முகமாக நீங்கள் அமர்ந்து சகல படையலும் வைத்து இரத்த சோறு சகல படையலும் வைத்து கோழி பலி கொடுத்து காட்டேரி மந்திரத்தை ஒரு 1008 ஜபித்து எதிரியோட வீட்டிலேயோ அல்லது எதிரி நடக்கும் வழித்தடத்துலையோ நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எதிரி ஆகணவன் அழிஞ்சிருவான், அவன் குலமே நாசமாக போயிடும். ஆனால் இது மிகவும் டேஞ்சரான முறை. இது யாரும் தப்பான வழிக்கு யூஸ் பண்ணாதீங்க. இதில் மட்டும் ஒரு சில ரகசியம் நான் மறைச்சிருக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ரகசியத்தை சொல்லிட்டேன் அப்படின்னா உடனே செஞ்சு முடிச்சிடலாம். நன்றிங்க.